வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு சுவையான சம்பவத்தை பற்றி பார்க்கலாமா? சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பிளாட்ஃபாரத்தில் வந்து எல்லா ரயிலும் போயிடுச்சு, கடைசி ரயிலும் கிளம்பிடுச்சு. அங்கே உள்ள போர்ட்டர் வந்து சரி இனிமேல் கஸ்டமர் யாரும் இல்லை, வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ அந்த பிளாட்ஃபாரம் பெஞ்சில் ஒரு வயசான அம்மா உட்காந்துருந்தாங்க. இவர் வந்து என்னம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க, எல்லா ட்ரெயினும் போயிடுச்சு அப்படின்னோடனே அவருங்க சொன்னாங்க, இல்லைப்பா என்னோடய மகனை பார்க்க நான் டெல்லிக்கு போகணும் அப்படின்னோடனே, எல்லா ட்ரெயினும் போயிடுச்சேம்மா, நீங்கள் வந்து அந்த ரயில்வே அந்த ரூமில் வேணால் உட்காந்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே, எங்கள் பையன் கூட ரயில்வேல தான்ப்பா வேலை பார்க்குறாரு அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே, எங்கே பேரை சொல்லுங்கள், அவரை காண்டாக்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு அந்த போர்ட்டர் சொல்கிறாரு. உடனே என் பையன் பேர் லால்பா, ஆனால் எல்லாரும் லால் பகதூர் சாஸ்திரின்னு சொல்லுவாங்க அப்படின்ன உடனே இந்த போர்ட்டருக்கு தூக்கி வாரி போட்டது. அங்கே உள்ள அதிகாரிகிட்ட சொன்ன உடனே அந்த ஸ்டேஷனே அப்படியே அலோலகலோலப்பட்டது. உடனே அந்த அம்மாவை பத்திரமா அனுப்பிச்சு, லால் பகதூர் சாஸ்திரியோட அம்மா அவங்க அப்போ ரயில்வே துறையில் அவர் வந்து அமைச்சராக இருந்தார். உடனே எல்லாரும் இது பண்ணி ஏற்பாடு பண்ணி அவங்கள டெல்லிக்கு பத்திரமா அனுப்பிச்சி வச்சாங்க. அங்கே போன உடனே அந்த அம்மையார் வந்து பையன்கிட்ட, இப்போ உன் பேரை சொன்ன உடனேயே எல்லாரும் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க அனுப்புறதுக்கு, நீ ரயில்வே துறையில் என்னவாப்பா இருக்க, என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அதுக்கு அவர் சொன்னாராம், ஒரு சின்ன வேலை பார்க்குறேம்மா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னாராம். இந்த எளிமையை பார்த்தீங்களா என்ன, அவரோட இந்த எளிமையால் தான் இன்ன அளவுக்கும் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் நம்ம. அப்புறம் இவர் வந்து பள்ளி பருவத்தில் வந்து அவர் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு ஆற்றை கடந்து போக வேண்டியிருந்தது. அப்போ வந்து எப்படியும் அவர் ஆற்றை கடந்து நடந்து போவார். சில சமயம் நீச்சல் அடிச்சுட்டு போகிறாப்புல இருக்கும். அந்த ஈர உடையோடு போய் வந்து பள்ளிக்கூடத்தில் போய் படித்தாராம். இதனால் அவரோட உழைப்பு, எளிமை, பணிவு இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த மாதிரியெல்லாம் ஒரு மனுஷங்களை வந்து இப்போ பார்க்க முடியுமா அப்படின்னு தோணுது இல்லையா? இந்த மாதிரி சில சுவாரஸ்யமான மனிதர்கள், சுவையான சம்பவங்கள் இதெல்லாம் பற்றி அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.